Hi friends, இன்றைக்கி இந்த மரவள்ளி கிழங்கை வச்சு நல்லா சூப்பரான healthy யான ஒரு பொரியல் தான் பண்ண போகிறோம். பொரியல்னு சொல்லலாம், அவியல்னு சொல்லலாம். இந்த மரவள்ளி கிழங்கு ஒரு சிலர் குச்சி கிழங்குன்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் கப்பக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. இந்த மரவள்ளி கிழங்கோட மேல் தோலை இந்த மாதிரி கத்தியை வச்சு நல்லா சுரண்டிக்கலாம். லைட்டாக சுரண்டுனாலே ஃபுல்லாக அந்த மண்ணெல்லாம் வந்துடும். இப்போ நல்லா கழுவி எடுத்துட்டு நம்ம சின்ன சின்னதாக ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். எதுக்காக நம்ம சின்னதாக கட் பண்ணுறோன்னா அந்த மேல் தோலை வந்து நம்ம எடுக்கணும். ஸோ அதுக்காக இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், கத்தியை வச்சு இந்த மாதிரி லைட்டாக நம்ம அந்த தோலை வந்து எடுத்துடலாம். இந்த தோலை எடுத்துகிட்டு நம்ம வேக வைக்க போகிறோம். எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி மேல் தோலை வந்து நம்ம எடுத்துடலாம். தோல் ஃபுல்லாக எடுத்துகிட்டு நம்ம இப்போ சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். ரொம்ப பொடியாக கட் பண்ண வேண்டாம், ஒரு அளவுக்கு கட் பண்ணிங்கனாலே போதும். இப்போ நல்லா இதை கழுவிக்கலாம். நல்லா தண்ணியை விட்டு கழுவி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு க வடச்சட்டியில் இந்த கிழங்கு நம்ம கட் பண்ண கிழங்கு, கல்லுப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே சூப்பராக வெந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டு இதை வேக விட்டுறலாம். கிழங்கு நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம இந்த தண்ணியெல்லாம் வடிச்சிடலாம். அதுக்கு நல்லா ஒரு வடிகட்டி மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த பாத்திரம் எடுத்துகிட்டு இந்த கிழங்கு வேக வச்ச கிழங்க தண்ணி ஃபுல்லாக வடித்து எடுத்துக்கலாம். ஒரு கிழங்கு இந்த மாதிரி அமுத்தி பார்த்தாலே தெரிஞ்சிடும் நல்லா வெந்துருச்சான்ட்டு. நல்லா மாவு மாதிரி வெந்திருக்கு. ஓகே, இப்போ வந்து இதை நம்ம தாளிச்சிடலாம். இப்போ வடைச்சட்டி சூடானதுக்கப்புறம் நான் ஒரு கரண்டி தேங்காய் எண்ணெய் விடுறேன். தேங்காய் எண்ணெயில் தாளித்தோன்னா இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு எல்லாம் போட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். நல்லா கலர் மாறி வர வரைக்கும் இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் கூட ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி போட்டிருக்கேன். பூண்டு வந்து நல்லா தட்டிட்டு அதுக்கப்புறம் சேர்த்திக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இதையும் நல்லா வணக்கி விட்டுறலாம். பூண்டை தட்டி போடுங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வரமிளகாயும் நான் ஒரு மூணு வரமிளகாய் எடுத்துகிட்டு அதையும் சேர்த்திக்கிறேன். பச்சை மிளகாயும் சேர்த்து வரமிளகாயும் சேர்த்திக்கிட்டோம். ரெண்டுமே சேர்த்துனாலும் அதோடய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் வந்து நல்லா நீள நீளமாக கட் பண்ணி அதையும் சேர்த்திக்கிறேன். பொடி பொடியாக சேர்த்துனீங்க அப்படின்னா கிழங்கு சாப்பிடும்போது அந்த க்ரன்ச்சியாக இருக்காது. ஸோ இந்த மாதிரி நீள நீளமாக வெங்காயம் கட் பண்ணி போட்டால் tasty யாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்தி நல்லா வெங்காயத்தை வணக்கிக்கலாம். இன்னும் கொஞ்சம் காரம் வேணும் அப்படின்னா வரமிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். வேண்டியது இல்லைன்னா நம்ம இதை ஸ்கிப் பண்ணிடலாம். நான் கொஞ்சம் காரமாக வேணுங்கிறதுக்காக வரமிளகாய் தூளும் ஒரு ஸ்பூன் சேர்த்து இதையும் நல்லா வணக்கியாச்சு. இப்போ நம்ம வேக வச்ச கிழங்கு சேர்த்திடலாம். இது கூடவே துருவின தேங்காயும் ஒரு கப் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழையும் கொஞ்சம் சேர்த்திட்டு இப்போ இது பொறுமையாக கலரிக்கலாம்.
இந்த மரவள்ளி கிழங்கு எல்லா சீசன்லேயும் கிடைக்காது. ஸோ சீசன் இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி பொரியலோ இல்லை அவியல் அந்த மாதிரி வந்து நம்ம அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவே healthy யாகவும் இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. Thank you.